என் உயிரினும் இனிய இளவல்களே, நல் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் வந்தனம். இன்று நாம் கலந்துரையாடப்போவது 100க்கு 100 எப்படி வாங்குவது என்பதுதான். தேர்வுகளிலே 100க்கு 100 என்று சொன்னபோது அதனை வாங்கிவிட முடியுமா என்று எண்ணுகிறவர்கள் சிலர், வாங்கித்தான் பார்ப்போமே என்று எண்ணுகிறவர்கள் மற்றும் பலர். ஆனால் 100க்கு 100 வாங்காமல் உங்களால் இருக்க முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். எப்படி 100க்கு 100 வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் சில நடைமுறைகளை கை கொள்ள வேண்டும். எப்படி என்று நான் கேட்கின்ற போது உண்மையிலே சொல்லுகிறேன், நான் படித்த என்னுடைய அனுபவத்தின் மூலமாய் பெற்ற ஒரு சில கருத்துக்களை எங்களோடு பரிமாறிக்கொள்ளுகின்றேன். P3Q2 என்றது ஒரு வார்த்தை, அதுதான் எனக்கு மந்திரமாய் அமைந்தது. எனக்கு மட்டும் இல்லை, உங்களை போல் எத்தனையோ பேர்த்துக்கு, எத்தனையோ பேர் 100க்கு 100 வானங்களுக்கு அதுதான் மந்திரமாய் அமைந்தது. P3னா என்னது? P3ன்னு சொல்கிறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரிப்பரேஷன்ஸ் என்று சொல்வார்கள். ப்ரிப்பரேஷன் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கு, பிளானிங். பிளானிங்கை செய்ய வேண்டும், அதற்கு உண்டான ப்ரிப்பரேஷனை செய்ய வேண்டும். இரண்டும் செய்துவிட்டு விடாமுயற்சியான அந்த ப்ராக்டிஸை மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? உண்மையிலே சொல்லுகின்றேன், அந்த பிராக்டிஸ் தான் சித்தரவும் கைப்பழக்கம் என்று அன்று அவர்கள் சொன்னார்கள். அந்த ப்ராக்டிஸ் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் 100க்கு 100 வாங்கணும்னா குவான்டிட்டி. குவான்டிட்டி என்று சொன்னால் நம் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் எழுத வேண்டும். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் எழுதி விட்ட பின்பு ஓஹா கிடைத்து விடுமா என்று எண்ணக்கூடாது. நாம் கிடைக்க வேண்டும் என்றால் அதனுடைய குவாலிட்டியை பார்க்க வேண்டும். எழுதுகின்ற விடைகள் சரியாக இருக்கின்றதா என்று அதைத்தான் நாம் எண்ணுகின்றோம். பயிற்சி, பயிற்சி, பயிற்சி என்று சொல்லி படிக்கின்றதை மீண்டும் மீண்டும் மனனம் செய்து படிக்கின்ற போது அவைகளை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்வார். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும், ரிமெம்பரிங் என்று சொல்வார்கள். அப்படி யோசிச்சு பாருங்களேன், அப்துல் கலாம் சார் என்ன சொன்னார்? விழித்து கொண்டே கனவு காணும். அதை தான் சொல்கிறாரு. இன்னைக்கு நீ படிச்சியா, அதை விழிச்சிட்டே பாரு. ஏன் நான் விழிச்சுட்டு யோசிச்சு பாரு, உன் உள்ளத்தில் பதிந்தது பசுமரத்தாணி போல பதிந்து விடும், அது மறந்தே போகாது. நீ எக்ஸாம் அறையில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் தூக்கத்திலே தட்டி எழுப்பி கேட்டாலும் அது உன் உள்ளத்தை விட்டு போகாது. இப்படி சொன்னதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஒரு ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன ரகசியம் அது? யாருமே தேர்வுக்கு எழுதுகிறவங்க வந்து 100% ரொம்ப கடினமான கேள்வியை கேட்டு நீ பரீட்சையை எழுதக்கூடாது, தேர்வு எழுதக்கூடாதுன்னு சொல்ல போகிறதில்ல. அவங்க உலகம் பூராவும் பல்கலைக்கழகங்களிலும் நம்ம நாட்டிலையும் நடக்கிற நிகழ்ச்சி இதுதான். 30% எளிய கொஸ்டின், எளிய கேள்விகள், 40% அதற்கு அடுத்து சற்று கடினமான பகுதிகள், மிச்சம் 30% தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான பேர் ஏரியா. அதனால் 30 வாங்குறவங்க ஈஸியாக 70 வாங்குறதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கலாம். என்ன பண்ணணும்? கொஞ்சம் effort. Effort brings fortune sure success என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது என்ன இல்லை, வள்ளுவர் சொன்னதான் முயற்சி திருவினையாக்குன்னு சொல்கிறாரே, அதே தான் அது. ஆமாம், அந்த 70% வாங்கினதுக்கப்புறம் 100% வாங்குறதுக்கு அந்த கடினமான பகுதிகளை பார்க்கணும். இதில் ஒரு கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு நான் பார்க்குறேன். என்னென்னா, மலையில் நம்ம ஏறிட்டுருக்கோம். மலையில் ஏறுறது ரொம்ப ரொம்ப சிரமத்தோடு ஏறினாலும் நம்ம கவனத்தோடு ஏறுறோம். படிக்கிறப்ப நல்லா தான் படிக்கிறோம், ப்ரிப்பேர் பண்ணுறப்போ. ஆனால் மலையிலேருந்து இறங்குறப்போ சறுக்கி விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதைத்தான் 100க்கு 100 வாங்குற கவனமாக வச்சுக்கணும். எளிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற போது சற்றும் நீங்கள் சளைத்தொடக்கூடாது, கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. என்ன சொல்கிறாங்க? சுட சுட பசும்பொன் மிளிருன்னு சொல்கிறாங்க. ஒரு நடந்த இன்சிடெண்ட் உங்களோட பகிர்ந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு முடிஞ்ச உடனே அந்த தேர்வினுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை வகுப்பறையில் வந்து தலைமை ஆசிரியர் கொடுப்பார். அந்த வகுப்பில் வந்து தலைமை ஆசிரியர் கொடுத்த போது அந்த ஒரு முதல் மாணாக்கரை கூப்பிட்டு, அவன் தான் நீ தான் ஃபஸ்ட் ரேங்க்ப்பா, நீ வந்திருக்கேன்னு சொல்லி அவனை தட்டி கொடுத்து நல்லா வந்து வாப்பான்னு சொல்லி அவனை கூப்பிடுறாரு. அவனை கூப்பிடுறப்போ அவன் ரொம்ப மன ப்ரைடோட ஒரு சந்தோஷத்தோடு அவன் நடந்து வர்றான். நடந்து வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் முழுசு பார்த்தோன்னா அவர் சொல்கிறாரு, இது என்னடா இது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு வாழ்த்திட்டு, தம்பி என்று சொல்லி அவனை பார்த்து பேரை சொல்லிட்டு போய் பெஞ்ச் மேலே நீ நெல் ஒரு நாள் பூரா அந்த ஆசிரியருக்கு அப்படி சொல்கிறார் அவர். ஏன் தெரியும்னு அவன் இவன் முழிக்கிறான். அடுத்து வந்திருக்கப்ப மாணாக்கன் 90 மார்க் வாங்கியிருக்கான், அவனை தட்டி அனுப்பிச்சார். அப்போ இவன் ஒரு வினாக்குறியோடு வந்து அவரை பார்த்து கேட்டபோது ஒரு பதில் சொன்னார், நீ 99 வாங்கினவன் 100 மார்க் வாங்கியிருந்துருக்கலாம், 90 வாங்குறவன் இன்னொரு முயற்சி கொஞ்சம் முயற்சி பண்ணால் வந்துடும், அன்று அந்த பெஞ்சு மேலே நின்று அந்த பையன் எல்லா தேர்வுகளிலும் 100க்கு 100. இப்படித்தான் சாதாரணமாக இருக்கிற மாணாக்கன் 30லிருந்து 50க்கு வருவதும், 50லிருந்து 70க்கு வருவதும், 70லிருந்து 80 நோக்கி செல்வதும், 90 வந்து 95 நோக்கி செல்வதும், 100க்கு 100 அடைவதும் மிக எளிதான காரியம். உண்மையிலேயே நானும் கூட உங்களோட பகிர்ந்துன்ற கருத்துக்களில் இந்த சீக்ரெட்டை மட்டும் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். P3Q2 தான் அந்த ரகசிய தாரக மந்திரம். அந்த மந்திரம் என்னென்னா, மீண்டும் சொல்லணும்னா உங்களுக்கு பிளானிங், ப்ரிப்பரேஷன், ப்ராக்டிஸ், முழுமையான குவான்டிட்டி, சரியான விடைகளை தருகிற குவாலிட்டி. 100க்கு 100 நீங்கள் அனைவரும் வாங்கி விடுவீர்கள் என்பதிலே எனக்கு கிஞ்சிற்றும் ஐயமில்லை. வணக்கம்.